இந்த வழக்குக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லைன்னு விடுதலை பண்ணுறது ஒன்று, போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்ணுறது ஒன்று. இவரை வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படி தான் விடுதலை பண்ணியிருக்காங்க. சின்னத்திரை நடிகை VJ Chitra தூக்கு போட்டு இறந்துடுறாங்க. பல முக்கிய குற்றவாளிகள் இருப்பாங்களா, பல அரசியல்வாதிகள் இதில் இருப்பாங்களா? ஆனால் இவங்களுடைய வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு அவுடி காரு, திருவான்மியூரில் வீடு, மடிப்பாக்கத்தில் ஒரு வீடு எல்லாமே வாங்கியிருக்காங்க. ஹேம்நாத்தோட தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, சித்ராவுக்கு வந்து நிறைய தொழிலதிபர்கள், நிறைய சினிமா பிரபலங்கள்லாம் தொடர்பு இருந்துச்சு. ஹேம்நாத் என்ன சொல்கிறார், நானும் அவளை சந்தேகப்பட்டது உண்டு, எங்களுக்குள்ள சண்டை நடந்ததெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் நான் Vj Chitra பார்த்தீங்கன்னா எப்பயுமே டெய்லி ரீல்ஸு ஏதாவது ஒன்று ஸ்டேட்டஸ் போட்டுகிட்டே இருப்பாங்களாம். ஆனால் ஃபுல்லாகவே போடலை. எல்லா ஷூட்லேயும் பின்னாடி வந்து ஃபோனில் யார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்போ அந்த சண்டை போட்ட நபர் யார்?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சின்னத்திரை நடிகை VJ Chitra மரண வழக்கில் அவருடைய கணவர் ஹேம்நாத் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சின்னத்திரை நடிகை VJ Chitra அவங்க வந்து ஆக்சுவலாக முல்லைன்னா தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்னா ஒரு நாடகத்துமே வந்து அவங்களுடைய அதில் நடந்து ரொம்ப சின்ன வயசுலேயே நல்ல அபாரமான ஒரு வளர்ச்சியை அடைந்தவர்கள். அவங்க பார்த்தீங்கன்னா 2020 டிசம்பர் 9ஆம் தேதி நசரத்துப்பேட்டை அருகே வந்து ஒரு ஹேங்க் தூக்கு போட்டு இறந்துடுறாங்க. அப்போ அவருடைய கணவர் ஹேம்நாத் மீதும் மற்றும் 7 பேர் மேலும் வழக்கு பதிவு பண்ணாங்க. என்னென்ன பிரிவுகள்னா IPC 306 தற்கொலைக்கு தூண்டுதல், 498A woman harassment act, அதாவது வரதட்சணை கேட்டு அரெஸ்ட் பண்ணுறது. இந்த 2 வழக்கு பதிவில் ஹேம்நாத்தெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஹேம்நாத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் கழித்து தான் அவரெல்லாம் கைது பண்ணியிருந்தாங்க. ஹேம்நாத் வந்து டிசம்பர் 15 அன்னைக்கு தான் அவர் கைது பண்ணுறாங்க, அரெஸ்ட் ஆகுறாரு. நசரத்பேட்டை போலீஸ் தான் அந்த அந்த லிமிட்டு அவங்க தான் ஒன்று. இது வந்து திருவள்ளூர் மகிழா நீதிமன்றத்தில் உள்ள மாண்புமிகு நீதியரசர் திரு ரேவதி அவர்கள் தான் இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விடுதலைங்கிறதுல 2 விடுதலை இருக்குது. ஒன்று, இந்த வழக்குக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லைன்னு விடுதலை பண்ணுறது ஒன்று, போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்ணுறது ஒன்று. இவரை வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படி தான் விடுதலை பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன்று, இந்த வழக்கு முழுசாக விசாரிக்கப்பட்டு அனைத்து ஆதாரங்களும் பார்த்த போதும் எதிரிக்கு எதிராக ஆதாரங்கள் சரியாக இல்லைன்னு விடுதலை பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க சைடு யார், அந்த சித்ரா சைடு வந்து அப்பீல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க அப்பா பேர் வந்து காமராஜ், அவர் வந்து ஒரு போலீஸ். அவரை பாருங்கள், அவர் ஒரு போலீஸு, குவார்ட்டர்ஸில் தான் அவங்க வளர்ந்துருக்குறாங்க. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனால் இவங்களுடைய வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு அவுடி காரு, திருவான்மியூரில் வீடு, மடிப்பாக்கத்தில் ஒரு வீடு எல்லாமே வாங்கியிருக்காங்க. திருவான்மியூர் வீடு வந்து பேங்க்கு சீஸ் பண்ணதான் நாங்கள் கேள்விப்பட்டேன். அவுடி காரை வந்து அவுடி கம்பெனிக்காரன் தான் டியூ கட்டலன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. பட் மடிப்பாக்கத்து வீடு பற்றி எனக்கு அதுக்கான சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியலை. இதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து சித்ராவுடைய அப்பா காமராஜ் அவரும் ஒரு வழக்கு போட்டிருந்தார், என் மகளோட விசாரணை வந்து வேறு கோர்ட்டுக்கு மாற்றி கொடுங்கன்னு. ஹேம்நாத்தும் ஒரு வழக்கு போட்டிருந்தார், பெயிலில் விட்டது மாதிரி வழக்கு போட்டிருந்தார். எப்படின்னா இந்த வழக்குக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இவங்க ரெண்டு கணவன் மனைவியாக இருந்தவங்க, அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணவங்க தான், இந்த வழக்குக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, தேவையில்லாமல் நான் வந்து இதில் என்ன இன்வால்வ் பண்ணியிருக்காங்க, ஸோ எனக்கு இந்த வழக்கை உடனே வந்து விடுவிக்கணும், அது குவாஷ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கை வந்து ஸ்டே பண்ணி குவாஷ் பண்ண சொன்னாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, முகாந்திரம் இருக்குது இந்த வழக்கில், யார் ஹேம்நாத்துக்கு எதிராக வந்து ஆதாரங்கள் இருக்குது, ஆனால் இந்த வழக்கை வந்து 6 மாதத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு வேணால் உத்தரவு போடுறோம்னு சொல்லி 6 மாதத்துக்குள்ளே ஸ்பீடி ட்ரையல்னு சொல்லுவாங்க, அது போட்டாங்க. அதில் தான் இந்த வழக்கு முடிஞ்சுது. ஏன்னா அந்த வழக்கில் வந்து மொத்தம் 67 சாட்சிகள், 57 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டுச்சு. ஏன்னா இது வந்து ஆர்டிஓ விசாரணை வந்து யார் பண்ண, திவ்யஸ்ரீ அவங்க தான் பண்ணது. யார்? ஸ்ரீபெரும்புதூர் ஆர்டிஓ அவங்க தான் பண்ணாங்க. உடற்கூறாய்வு இருக்குல்ல, அதை பிரேத விசாரணைக்கு பண்ணுவாங்க, ஆர்டிஓ தான் பண்ணது. ஏன்னா முதல்ல CrPC 174 தான் போட்டிருந்தாங்க, அதுக்கு பிறகு தான் ஆல்ட்ரு பண்ணாங்க. ஏன்னா 20 சவரம் ஹேம்நாத்துக்கு, அதாவது தன் மகளுக்கு நகையாகவும் ஹேம்நாத்துக்கு 15 சவரம் நகை போட்டிருந்ததாகவும் அவங்க தாய் சொல்லியிருந்தாங்க. மேலும் வரதட்சணை கேட்டு ஹேம்நாத்தோட அம்மா எல்லாரும் சேர்ந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினதுனால தான் தன் மகள் இதுமாரி முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்லி பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ரூமுக்குள்ளே நான் போய் பார்க்கணுன்னப்ப அவரை ரொம்ப நாள் விடாமல் வச்சுருந்தாங்க. அப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டாங்க. விட்ட போது அவர் போய் பார்த்துட்டு, அவரும் போலீஸ் இல்லை, அப்போ என்ன சொல்கிறாரு, கட்டிலுக்கும் தூக்கு போட்ட இடத்துக்கும் கை கேட்டுற தூரத்தில் ஃபேன் இருக்குது. தூக்கு போடுறதுனா ஒரு சேரோ வேறு ஏதோ இருந்து ஹிட் பண்ணணும். நீங்கள் வெறுசாக கயத்தை வச்சுட்டு அப்படியே தொங்கி சாக முடியாது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இரவுக்குள்ளே வந்து அனிச்சையாகவே நம்ம காலை ஊனி எழுந்துருவோம். இதுதான் தூக்கில். அப்போ வந்து இது ஒரு கட்டில் கூட ஹிட் பண்ணுறது ஒரு ஸ்டூல் கூட இல்லை. ஸோ அப்படிங்கிற சந்தேகத்தை அவர் எழுப்பினார். ரெண்டாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஹேங்கிங் பண்ணியிருந்தா மோஷன்லாம் போயிடும், அது போகலை என் மகளுக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் வெறும் வயிறாக இருந்தாலும் போகாதுல்ல, எம்டி ஸ்டொமக்காக இருந்தால் போகாது, வாணி ஊற்றும். அது உடம்பு டீஹைட்ரேஷன் ஆயிடுது, தண்ணி நிறையா குடிக்கல. இப்போ இந்த லைட்டு கீழே உட்காந்துருக்கும், இப்போ நமக்கு வாணி ஊற்றும், ஆனால் ஊற்றாது. ஏன்னா உடம்புல உள்ள நீரே உறிஞ்சிக்கிட்டு இருக்குல்ல. ஸோ அதுவும் நடைபெறாது அந்த வழக்கில். முடிச்சு வந்து சரியாக பின்பக்கம் லாக்காக இருந்தது, அது எப்படி அவ்வளோ கரெக்டாக போடுவாங்கங்கிற கேள்வி எழுப்பியிருந்தார். அது அவர் ஆஸ்பெக்டில் பார்த்தா அது அவருக்கு சரிதான். ஆனால் வழக்கின் ஆஸ்பெக்ட் வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த ஆஸ்பெக்டில் தான் பார்க்க முடியும். ஏன்னா முடிச்சு இங்கே வச்சு தூக்கு போட முடியாது, முடிச்சு இங்கே தான் வைக்க முடியும். சைடில் வச்சு வெயிட்டு தாங்காமல் அந்த முடிச்சு மூவ் ஆகி கூட பின்னாடி போகும். அதுட்டு அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ EVP ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த நசரத்துப்பேட்டையில் பெரிய ஹோட்டல் அது. EVP ஷூட்டிங்னா எல்லாருமே அங்கே தான் தங்குவாங்க. ஹேம்நாத் எப்படி அறிமுகம் வர, ஹேம்நாத் வந்து கரையஞ்சாவடி, அவர் வந்து தன்னை ஒரு தொழிலதிபராகவும் தான் ஒரு பெரிய பணக்காரன், எனக்கு வந்து வெங்கையா நாயுடு எல்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கம்னு சொல்லி பெரிய மந்திரியெல்லாம் நெருக்கம்னு சொல்லி தான் இவர் என்ட்ரு ஆகிறாரு. என்ட்ராகி இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஹேம்நாத்தோட தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ஹேம்நாத்தோட நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வழக்கில் சாட்சிகள் ஹேம்நாத்துக்கு ஒன்றுமே கிடையாது, சும்மா குடிச்சிட்டு சுற்றிட்டு இருப்பான் அப்படின்னு. ஹேம்நாத் என்ன சொல்கிறாரு, நானும் அவளை சந்தேகப்பட்டது உண்டு, எங்களுக்குள்ள சண்டை நடந்ததெல்லாம் உண்மை தான், அதெல்லாம் நான் மறுக்கலைன்னு தான் அவரும் சொல்கிறாரு. அதெல்லாம் எங்களுக்குள்ளே பிரச்சனை போவோம், நாங்கள் சண்டை போட்டிருக்கோம், சேர்ந்துப்போம், நாங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்தோம் அப்படின்னு. அதுமாதிரி அவர் அப்பா யார், சித்ராவோட அப்பா சொல்கிறாரு, ரிஜிஸ்டர் மேரேஜ் ஃபாண்டில் கொண்டாந்து எங்கள்கிட்ட கையெழுத்து தான் கேட்டாங்கன்னு. ஆக்சுவலாக அப்படி பண்ணவே முடியாது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் தான் கையெழுத்து போடணும், வீட்டில் வந்து கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிறது அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இவர் என்ன சொல்கிறாரு, ஹேம்நாத்தோட தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, சித்ராவுக்கு வந்து நிறைய தொழிலதிபர்கள், நிறைய சினிமா பிரபலங்கள்லாம் தொடர்பு இருந்துச்சு, அதனால் அவங்க நிறைய பிரச்சனை இருந்துச்சு, அதனால் அவங்க பண்ணியிருப்பாங்க, இதில் நான் எப்படி இன்வால்வ்டு, எனக்கு இதுக்கு என்ன இருக்குது, நான் ரூமுக்கு வெளில தானே இருந்தேன், நான் போய் லாட்ஜ் ஊழியர்களை அழைச்சாந்து வச்சு தான் கதவை உடைச்சிருக்காங்க. அதில் என்ன ஒரு பெரிய நமக்கு ஒரு வழக்கறிஞராக நமக்கு என்ன ஒரு ட்ராபேக் தோணுதுன்னா, கதவை ஒன்ஸ் திறக்கலை, நீங்கள் தட்டி திறக்கலைன்னா காவல்துறையவோ இல்லை உள்ளூர் விஏஓ இருப்பாங்க, அது நசரத்துப்பேட்டெல்லாம் விஏஓ அழைச்சாலும் திறக்கணும். இல்லை மினிமம் ஒரு தாசில்தார், விஏஓ, மணியக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, விஏஓ அசிஸ்டண்ட்டு, அதுதான் உண்மை, விஏஓ உதவியாளர், அவங்கள அழைச்சாலும் திறக்கணும். இவங்களே உடைச்சிருக்காங்க லாட்ஜ் ஊழியர்களே. அது ஒரு பெரிய அந்த வழக்கில் வந்து ஹேம்நாத்துக்கு பின்னடைவாக போனது. அதை ஆக்சுவலாக செஞ்சிருக்கூடாது, பதட்டத்தில் உடைச்சிருப்பாங்க, அதுவும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது தொழிலதிபர்கள் நிறைய சினிமா பிரபலங்களை எல்லாம் தொடர்பு இருந்துச்சு, அவங்களையெல்லாம் விசாரிக்கவே இல்லை. என்னையை மட்டும் கோத்து விட்றதுக்காக வேண்டிய என்னையை மட்டும் இதில் ஜாயின் பண்ணி விட்டு போயிட்டாங்க. மற்றவங்கள சரியாக விசாரிச்சிருந்தா இதோட உண்மை தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இவர் தரப்பு விஷயங்களை சொன்னார். ஏன்னா நமக்கு என்னைக்காவது நைட்டு 10 மணிலேருந்து காலைல 4 மணி வரைக்கும் அந்த ரூமுக்குள்ளே என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. பகவான்றது தான் அவங்களுக்கு தெரிய போகுது, இல்லை இவங்களுக்கு தான் தெரியணும். ஆனால் வழக்கின் விசாரணை வந்து வேகமாக நடந்துச்சு. மகிழா கோர்ட்டை பொறுத்தவரையும் மோஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்களுக்கு எதிரான தீர்ப்புகள் அங்கே வழங்கப்படும். ஏன்னா இப்போ அதுக்காக வேண்டியது தனியாக அந்த கோர்ட்டை கொண்டு வந்தாங்க, பெண்களுக்கு தனியாக தீர்ப்பு வரணுங்கிறதுக்காக. அவங்க நீதியரசர் வந்து மாண்புமிகு நீதியரசர்கள் ஒரு வழக்கை விசாரிக்காமல் இவ்வளோ தீர்ப்பு கொடுத்துட போகிறதில்ல. கிட்டத்தட்ட 57 சாட்சி ஏற்றி விசாரித்து அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டு நான் வந்து ஒரு வழக்கறிஞராக ஜட்ஜ்மெண்ட்டாக தான் பார்க்க முடியும். யாரோட சென்டிமெண்ட்டு அழுகைக்கு விளக்கம் சொல்ல முடியாதுல்ல, அது வந்து ஃபீல் தான் பண்ணலாம். அவங்க தரப்பு வேணால் அவர் போலீஸ்காரரு, அவங்க தரப்பு வேணால் அப்பீல் இருக்குது, ஹைகோர்ட் இருக்குது, நீங்கள் அப்பீல் போகலாம், அந்த வழக்கை மேல்முறையீடு செய்யலாம். அது அரசு தரப்போடு சேர்ந்து போகணும், ப்ராசிக்யூஷன் சைடோடு சேர்ந்து இவங்க அப்பீல் போய் அவங்களுக்கான தீர்வை வாங்கி கொள்ளலாம்.
இப்போ வெளியே வந்தது Hemnath பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களுக்கெல்லாம் இப்போ இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. அவர் சொல்கிற விஷயங்கள்னா நிறைய சில விஷயங்கள் நான் இன்னும் சொல்லலை, சொல்ல வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொன்னல மீடியா பர்சனாலிட்டிகளுக்கெல்லாம் இதில் இருக்காங்க, பல பேருக்கு இதில் மீடியா பர்சனாலிட்டிகளுக்கு ஒரு டச் இருக்குது, அரசியல்வாதிகளுக்கு இருக்குது, பிஸ்னஸ் மேனுக்குள்ள இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு. என்ன தான் சொல்ல வர்றாரு?
இல்லை, என்னை பொறுத்தவரை ஹேம்நாத் வந்து விடுதலை ஆகிட்டார்.
எப்படி
அதோட சைலண்ட்டாக போயிடுறது தான் பெட்டரான ஒரு ஐடியா. ஏன்னா வந்து நம்ம சம்மந்தம் இல்லாத போட்டு குழப்பி இழுத்து அது மேலும் மேலும் அவர் பகையை வாங்கிட்டு, ஒரு வழக்கு நம்ம மேலே ஒரு குற்றம் சாட்டப்படுகிறோம், அது நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, 4.5 ஆண்டு காலம் அந்த வழக்கு நடந்திருக்கு. 4.5 ஆண்டு காலமாக அவருக்கு எவ்வளோ மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். என்னடா நம்ம இப்படி கோத்துட்டோமே, நம்ம கணவன் மனைவியாக தானே இருந்தோம், நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற ஒரு ஃபீல்லாம் இருக்கும். அதுக்காக வேண்டி வந்து நம்ம யூடியூப்லேயோ இல்லது மீடியாவிலேயோ வந்து இனிமே சொல்கிறதுனால வந்து பிரச்சனை தான் வரும். அது வந்து சரியான தீர்வு வராது. நானும் 2-3 இன்டர்வியூ பார்த்தேன். அது குழப்பங்களை உண்டு பண்ண வேண்டியதில்லை. ஒரு வழக்கு நடந்துச்சு, அந்த வழக்கு நீதிமன்றம் நீங்கள் நிரபராதின்னு சொல்லிட்டு அதோடு நம்ம போயிடணும். நம்ம நிரபராதி அவ்வளோதான். ஏன்னா 30 ஆண்டு காலம் கழித்தெல்லாம் உச்சநீதிமன்றம் சில வழக்குகளை விடுதலை பண்ணியிருக்கு. அப்போ 30 வருஷம் சிறையில் இருந்திருக்கனேன்னு வந்து வெளியே வந்து குமுற ஆரம்பித்தா என்ன ஆகும்? விடுதலை ஆகிட்டோமா அதோடு போயிடணும், சைலண்ட்டு. அதுதான் என்னுடைய கருத்து. அது ஹேம்நாத்துக்கு என்ன தோணுதோ அதை அவர் செய்யட்டும்.
இல்லை, அரசியல்வாதிக்கும் தொடர்பு இருக்குன்றாங்களே, யார் இந்த அரசியல்வாதி? யார்
அது அவர் தான் சொல்லணும். அவர்கிட்ட தான் நீங்கள் கூப்பிட்டு வச்சு கேட்கணும், யார் தொடர்பு இருக்குது என்ன ஏதுன்னு. அதாவது ஒரு ஷார்ட் பீரியடில் இத்தனை வருஷம் நம்ம வாழ்கிறோம், ஒரு சின்ன வயசுக்குள்ளே அவங்க நடித்தது ஒரு நாடகம் தான், ஒரு பெரிய ஃபிலிமெல்லாம் நடிக்கலை. ஒரு விஜேவாக வந்தவங்க தான், ஒரு பெரிய ஹைக்கான ப்ரொஃபைல்லாம் ஆகலை அவங்க. அதுக்குள்ளே ஒரு 2 வீடு, ஒரு அவுடி காரு வாங்க வேண்டாம்லாம் சொல்லலை. அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி அந்த ஃபினான்சியல் பேக்கப் எப்படி வந்துச்சுங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியணும். அது எல்லாமே ஃபினான்ஸ் போட்டு வாங்கியிருக்காங்க. அது பேர் என்ன, டியூ போட்டு எல்லாமே சீசிங் ஆகுது. இப்போ ஒரு திருவான்மியூர், மடிப்பாக்கம் இல்லைன்னா வீடு வாங்கணும்னா பல கோடி பணம் வேணும். குறைந்தபட்சம் ஒரு 2 கோடி ரூபாய் தான் நீங்கள் கையில் வேணும், ஒரு ஃப்ளாட்ஸில் வாங்குறதா இருந்தால் கூட. அப்போ 2 கோடி ரூபாய் இஎம்ஐ கட்டுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. அப்போ நான் உங்களுக்கு எதை நம்பி அந்த இதுவெல்லாம் இருக்குது? ஹேம்நாத்னால வருமானமே இல்லைன்னு சொல்கிறாங்க, அவர் எதுவுமே பெரிய சப்போர்ட் பண்ணலைன்னு. இப்போ இதெல்லாம் யார் பின்னணி இருக்காங்களோ அது காவல்துறை இவ்வளோ நாள் விசாரிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க. 57 சாட்சி விசாரிச்சிருக்காங்க, 7 அக்யூஸ்டு இவரோடையும் சேர்த்து, ஹேம்நாத்தோடு சேர்த்து.
அந்த சாட்சியம் விசாரிச்சிருப்பாங்களா? இவர் சந்தேகப்படுற ஒரு சில சாட்சியங்களையும் விசாரிச்சிருப்பாங்களா?
இவர் தரப்பு சாட்சி, உங்கள் தரப்பு எதுவும் சாட்சி இருக்கான்னு கேட்குறாங்களோ கோர்ட்டில், உங்கள் தரப்பு சாட்சின்னு ஏற்ற வேண்டியது தானே, என் தரப்பு சாட்சின்னு. நீங்கள் யாரையும் வந்து இப்போ 7 பேர் அக்யூஸ்ட் ஆகக்குள்ள நீங்கள் யார் யாரையெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களெல்லாம் கேஸில் விசாரிக்க தான் போகிறாங்க. இவங்களுக்கும் தொடர்பு இருக்குது, இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு கை காமிக்க வேண்டியது தானே வரிசை. அந்த கட்டம்லாம் தாண்டி போச்சு இப்போ இவருக்கு. வழக்கே விடுதலை ஆகிவிட்டது. அதுக்கு பிறகு அவங்க தான் மேல்முறையீடு போகணும். யார்? திரு காமராஜ், சித்ராவோட குடும்பம் தான் மேல்முறையீடு ப்ராசிக்யூஷன் சைடோட போகணும். மேபி இந்த வழக்கெல்லாம் அரசாவே போவாங்க. எல்லா வழக்குலையுமே அரசு மேல்முறையீடு செய்வாங்க. செஞ்சு மேல்முறையீடு ஹைகோர்ட் வரக்குள்ள ஹைகோர்ட்டில் இவர் இது எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணணும். இப்போ வாயால் சொல்கிறது எல்லாமே சாட்சி ஆகிடாது. நான் யாரை வேணால் சொல்லுவேன், எனக்கு என்னால ஜோ பைடனால் எனக்கு எதிர்ப்பு இருக்குது, ஜோ பைடன் என்ன எதுவும் செஞ்சிட போகிறாருன்னு நான் சொன்னால் கோமாளித்தனமாக தானே இருக்கும். அதுக்கான ஆதாரங்கள் நிரூபிக்கணும்ல. நான் இந்த மாதிரி அவருக்கு எதிராக வச்சேன், அதனால் எனக்கு பிரச்சனை வருதுன்னு. அப்போ இந்த வழக்கில் என்னென்ன இருக்க இப்போ பொதுவாகவே என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு பிரச்சனை நடந்தால் பல முக்கிய குற்றவாளிகள் இருப்பாங்களா, பல அரசியல்வாதிகள் இதில் இருப்பாங்களா? அரசியல்வாதிக்கு வேறு வேலையே இல்லையா? ஏங்க 1000 திட்டம் போட்டு அவங்க ஸ்கீமு, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு, அவங்களுக்கு நேரமே இருக்காது அதை சிந்திக்கிறதுக்கு. உண்மையான விஷயமே அதுதாங்க. நைட்டு 3 மணிக்கு தூங்குறாங்க ஒரு பொலிட்டிஷியன், 5 மணிக்கு பார்த்தா கொடியேற்றுறதுக்கு போய் குடியரசு தினத்துக்கு இல்லை சுதந்திரத்துக்கு நிற்கிறாங்க. உண்மை தானே? எல்லா பொலிட்டிஷியனும் பாருங்கள், நைட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறாங்கன்னு பாருங்கள், காலைல எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறாங்கன்னு பாருங்கள். தூக்கமே அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா ஸ்பேஸ் இருக்காது உங்களுக்கு, உங்களுக்கு ப்ரைவேசியே இருக்காது. பகல் ஃபுல்லாக ஊடக வெளிச்சம் உங்களுக்கு அடிக்கும், கூட போலீஸ் இருப்பாங்க, எஸ்கார்டு இருப்பாங்க. நீங்கள் யார்கிட்ட பேசுவீங்க ஃபோனில்? பர்சனலாக எங்கே பேசுவீங்க? கடைசியாக ரூமுக்கு போனாலும் மாவட்ட செயலர் இருப்பார் ரூமில், உங்களுக்கு நல்லது கெட்டது செய்கிறதுக்கு. கூட போலீஸ் இருப்பாங்க. போலீஸ் பூனைக்குட்டியை கூட வச்சுட்டு ஏதாவது பேச முடியுமா?
ஆனால் பொதுவாக அரசியல்வாதி தப்பு செய்கிறாங்க, ஏதாவது ஊழல் லஞ்சம் கிஞ்சம் இந்த மாதிரி வேணால் அவங்க மேலே நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லலாம், அதை நான் ஏற்றுப்பேன். மற்றபடி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவங்க டைம் இருக்காது, அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்காது.
நடிகைகள் இப்போ தொடர்ந்து இப்போ தற்கொலைக்கெல்லாம் முயல்றாங்க இல்லையா, இது போல் விஷயங்களுக்கு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச சில்க் ஸ்மிதா அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க. பிரத்யூஷான்னு ஒரு நடிகை வந்து ரேப்புக்கான அடையாளமே அவங்க உடம்புல இருந்தது, அதுவே என்னாச்சுன்னு தெரியல.
சுதீப் ஷா, ஆனால் அதுவும் தற்கொலைன்ற போதே பேசப்படுது இல்லையா?
பேசப்பட்டு பழைய நடிகை சோபா, இந்த பழைய நடிகை அவங்க தற்கொலைன்னாங்க, மாடியிலேருந்து தள்ளி விட்டாங்கன்னாங்க. அப்புறம் இந்த வடிவேலோட ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க சூசைட் பண்ணிட்டாங்க, அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க.
சோபனா,
அப்புறம் சிம்ரனோட தங்கச்சி மோனல் தற்கொலை பண்ணிட்டாங்க.
மோனல்,
அவங்களோட ஜோடியாக நடித்தார் காதலர் தினத்தில் குணால், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
குணால்,
இப்போ ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூன்னு ஒரு பாட்டு சூரிய வம்சத்தில் ஃபேமஸ் ஆச்சே, அவர் இப்போ
பாடலாசிரியர் ரவிச்சந்திரன், ரவிசங்கர்.
ரவிசங்கர் இங்கே கேகேனார் 62 வயசில் சூசைட். அவருக்கான கல்யாணம் ஆகலை, வீட்டையே தனிமையில் இருந்திருக்காரு. அதாவது சினிமா வந்து ஒரு மாய உலகம். இந்த வெளிச்சம் அடிக்குதுல்ல, இந்த வெளிச்சத்தோடு நான் 24 மணி நேரம் வாழ முடியுமான்னு முடியாது. இது ஒரு சும்மா இது டெம்பரவரி போட்டிருக்கீங்க, அடுத்து என் வேலையை பார்க்க நான் போயிடணும். ஆனால் சினிமாவும் அதேமாரி தான். அவங்களுக்கு ஏன்னா ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், காரணம் பப்ளிக்கில் போய் இறங்க முடியாது, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் பப்ளிக்கில் பார்த்தா சாதாரணமாகிடுவோம். ஒரு பெரிய திரைச்சித்திரம் தான், பேர் வேண்டாம். டெய்லி என்னோடய வாக்கிங்கில் வர்றாரு. ஆரம்ப காலத்தில் அவர் எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. அப்புறம் அப்புறம் பார்த்தா சாதாரணமாக நம்மளோட இருக்கக்குள்ள யாருமே அவர் யாருமே கண்டுக்கல. அவரும் நம்மளோட வாக்கிங் வர்றாரு, நம்மளும் அவரோட வாக்கிங் போகிறோம், அவ்வளோதான். பெரிய விஷயம் இல்லை. தொடர்ந்து பார்க்கக்குள்ள அந்த செலிபிரிட்டிங்கிற இது ஃபோக்கஸ் அவுட் ஆகிடும். அவைலபிலிட்டி அதிகமாகிட்டா அவங்க மரியாதை போயிடும். சினிமா நடிகரால் அதுமாதிரி இருக்க முடியாது. அப்போ இவங்களுக்கான ஏமாற்றம், இவங்க யாரையாவது ஒருத்தரை என்னதான் கவர்ச்சி நடிகையாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு உள்ளம் இருக்கும், அவங்களுக்குள்ளேயும் ஒரு இதயம் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு காதல் இருக்கும். அது கண்ணதாசன் தான் எதிர்ப்பார், விபச்சாரிக்கும் ஒரு காதல் உண்டு, அவள் விரும்பியவனோடு அவள் இன்புற இருப்பாள் அப்படின்னு கண்ணதாசன் எழுதியிருப்பார். யார்கிட்ட போகிற விலை மாதர் தான், ஆனால் அவளுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அவளுக்கு பிடிச்சவனு ஒருத்தன் இருக்கான், இதுதானே இயற்கை அப்படின்றது தான் அவர் சொல்லியிருப்பார். ஸோ அவங்க ஏமாத்துறது, பொருளாதாரத்தை ஏமாத்துறது, இருக்கிற வரையும் சுரண்டி திங்கிறது, அவங்கள அந்த அவங்க காசெல்லாம் சுரண்டி திங்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே யாருக்காக வாழ்கிறோம், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு நிலை அவங்களுக்குள்ள உருவாயிடும். உருவாகக்குள்ள அந்த ஏமாற்றம் அவங்களுக்கான மரணத்தை தந்துடுது. நிறைய பாருங்களேன், வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டுலாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு தற்கொலை பண்ணுறாங்க. அதுமாதிரி சூழ்நிலாம் இப்போ உருவாயிட்டு டெக்னாலஜி வளர வளர இது வேறங்கே போகுது. இன்றைக்கி பார்க்குற ஒரு லவ்வருக்கு நேராக ஒருத்தன் வந்து கிருஷ்ணகிரியில் வந்து வெள்ளத்தை ஊற்றி பிணைஞ்சி சாப்பிட்றான், லவ்வருக்கு வீடியோ கால் பேசிட்டு, லவ்வர் வேறு ஒருத்தனோட மெர்ஜ் ஆகிட்டான்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரியிலங்க. அந்த லவ்வர் அப்போ கூட அவனை கமெண்ட் அடித்து கிண்டல் பண்ணியிருக்கு. அப்போ கூட டே எங்கடா இருக்காருன்னு போய் கூட காப்பாற்றிருக்கலாம். கிண்டல் அடிச்சோன்னா அப்படியே வீடியோவோட போய் தூக்கு மாட்டி தூக்கி செத்து போயிட்டான். இதுக்காக நம்ம பிறந்திருக்கோம். மரணம் என்னைக்கு இருந்தாலும் நமக்கு வரதானே போகுது. மரணம் நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் முதுமையும் மரணமும் நம்மள்ட்ட வந்தே சேரும். நான் முதுமையாலாம் ஆக மாட்டேன், நான் டை அடிக்கிறது இல்லை, என்னைக்கு இருந்தாலும் என்கிட்ட வரதானே போகுது. நேரம் முடியோடு இருந்துட்டு போகிறோம். இயற்கை தானே, முதுமைக்கு நிறைய அழகு தானே, வைரமுத்து எழுதின மாதிரி. மரணம் வந்து தான் ஆகும், நம்ம விரும்பலனாலும் வந்து தான் ஆகும். நோய் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கிறீங்க, விரும்பி எனக்கு கேன்சர் வரும் நேரம் விரும்ப போகிறோமா? இல்லை, அது வரத்தான் போகுது. வர்றப்போ வரட்டுமே. இந்த ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள அந்த சைக்காலஜிக்கலாக அந்த மெட்டபாலிசம் அவங்களுக்குள்ள மாறுறது, பிரெயின் பேனிக் ஆகிறது அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியறதில்ல. VJ Chitra பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து எப்பயுமே டெய்லி ரீல்ஸு ஏதாவது ஒன்று ஸ்டேட்டஸ் போட்டுகிட்டே இருப்பாங்களாம். அன்றைக்கி ஃபுல்லாகவே போடலை. எல்லா ஷூட்லேயும் பின்னாடி வந்து ஃபோனில் யார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுவும் அந்த வழக்கில் இருக்குது, அந்த சார்ஜ் ஷீட்டில் குற்றப்பத்திரிகையில் இருக்குது. சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அந்த சண்டை போட்ட நபர் யார் அதெல்லாம் தெரியணும்ல, எதுக்காக வேண்டி சண்டை போட்டாங்க? அவங்க ஷார்ட்டு கூட வந்து போய் தான் அழைச்சிட்டு வந்து நடிக்க வச்சுருக்காங்க. அப்புறம் ஈவினிங் சீக்கிரம் விடுங்க நான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்கள யார் ட்ராப் பண்ணா அப்படின்றதெல்லாம் விசாரிச்சிருப்பாங்கல்ல போலீஸு. விசாரிக்காத சொச்சத்தை ஹைகோர்ட் அப்பீலில் விசாரித்து ஒரு நல்ல தேர்வு கிடைக்கட்டும். நம்ம பிறப்பு எப்படி வேணுமோ இருக்கலாம், ஆனால் நம்ம இறப்பில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. நம்ம இப்படித்தான் இறந்தோம் என்று தெரியணும் எல்லாருக்கும். அதுதான் நல்ல இறப்பாக அமையும்.
நடப்பு சம்பவம் குறித்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.